ஆறாம் வகுப்பு. இதில் முதல் இயல் தமிழ் தேன். தமிழ் தேனில் இன்பத்தமிழ் பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ் இது எழுதுனது பாரதிதாசன். இவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் பாரதி மேலே கொண்ட பட்டுனால பாரதியின் தாசன், தாசன் அப்படின்னா அடிமைன்னு அர்த்தம். ஸோ பாரதிதாசன் தன் பேரை மாற்றிக்குவார். இவரை புரட்சி கவி பாவேந்தர்லாம் சொல்கிறாங்க. இவரோட பாட்டு என்னென்னா, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இந்த பாட்டை பார்த்துக்குங்க. ஸோ இந்த பாட்டு எழுதுன யாருன்னு கேட்கலாம், பாரதிதாசன். சொல்லும் பொருளும் பாடலும் பொருளும் பார்த்துக்குங்க. நூல்வெளி பாரதிதாசன். அவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம். அவர் பாரதி மேலே கொன்ற பட்டுனால பாரதிதாசன் பேரை மாற்றிக்குவார். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் யாருன்னா தாசன். ஸோ இந்த பொது உடைமை பகுத்தறிவுன்னு நம்ம பெரியார் போட்டக்கூடாது. இந்த மாதிரியான செய்திகளை பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தாசன். பட் இதுவே இது எல்லாத்தையுமே பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு ஆகியவற்றை பற்றி பல போராட்டங்கள் நடத்தியவர் யார் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா பெரியார். அடுத்து இவரை புரட்சி கவி அப்படின்னு சொல்கிறாங்க, பாவேந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற நூல் தமிழ் அப்படின்ற தலைப்பு கீழே நமக்கு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் இந்த பாட்டு. ஒரு தக்கம் இந்த பாட்டை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் இயல் தமிழ் கும்மி. தமிழ் கும்மி இது எழுதுனது பாவலேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மிங்கிறது கனிச்சாறு அப்படின்ற புக்கில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த கனிச்சாறை பொறுத்த வரைக்கும் இது மொத்தம் 8 தொகுதி. இது எழுதுனது பாவலேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் துரைமாணிக்கம். ஸோ இதை பாருங்கள், கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி. ஸோ இந்த பாட்டு இவர் தான் எழுதியிருக்காரு. பாடலும் பொருளும் சொல்லும் பொருளும் பார்த்துக்குங்க. பெருஞ்சித்திரனார் இவரோட இயற்பெயர் எது அப்படின்னா துரைமாணிக்கம். இதில் வெறும் மாணிக்கம் தான் இருக்குது, பட் துரைமாணிக்கம் தான் அவரோட ஃபுல் நேம். இவரை பாவலேறு, ஸோ பாவலேறு அப்படின்னு சொல்கிறோம். பாவலேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து இவர் எழுதின நூல்கள் என்னென்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், ஐயை. டென்த்தில் இன்னும் கொஞ்சம் நிறையா வரும். ஸோ அதில் சேர்த்து மொத்தம் எழுதிருக்குங்க. இந்த இடத்துல நம்ம இந்த நாளை மட்டும் பார்க்கலாம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். அடுத்து இவர் நடத்தின இதழ் என்னென்ன இதழ் அப்படின்னா தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் இவர் நடத்தின இதழ். அடுத்து தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பியவர். தனித்தமிழ் அண்ட் தமிழ் உணர்வு இந்த ரெண்டுமே பரப்புனவர். கனிச்சாறு இது மொத்தம் 8 தொகுதியை கொண்டது. கனிச்சாறு 8 தொகுதியை கொண்டது. எத்தனை தொகுதின்னு கேட்கலாம். ஓகே, அவ்வளோ இந்த பாட்டு. அடுத்து வான் தோன்றி வழி தோன்றி தோன்றி தோன்றின்னு வரும். எல்லா லைனுமே தோன்றி தோன்றி வந்திருக்கும். வந்தால் வாணிதாசன். ஸோ இந்த பாட்டை கொடுத்து யாருன்னு கேட்கலாம், Vanidasan. Book back question. Book back கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து வளர்த்தமிழ்.
ஓகே, இந்த வளர்தமிழ்ன்ற பாடத்தில் இந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழன் இந்த மாதிரியான சொற்கள்லாம் முன்னாடியே எந்தெந்த நூலில் இருந்திருக்கு, ஆல்ரெடி எங்கெங்கெல்லாம் இடம்பெற்றிருக்குன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த ஓலைச்சுவடு, கல்வெட்டு, அப்புறம் இந்த தமிழோட சிறப்புகள், அப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி, அப்புறம் தாவரத்தோட இலைப்பெயர்கள், இந்த மாதிரியானதெல்லாம் சின்ன சின்ன இன்ட்ரோ மாதிரி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தமிழ் எண்கள் எந்த மாதிரிலாம் இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு மொழி. மொழி நம்மை சிந்திக்க உதவுகிறது, சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. அப்போ மொழிங்கிறது நம்ம யோசிக்க வைக்குது, யோசிச்சதை வெளிப்படுத்தவும் வைக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஆனால் அதில் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் இந்த ரெண்டுமே கொண்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொண்டு இருக்கிற மொழியை செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம். இலக்கண இலக்கிய வளம் கொண்டு பேச்சு மொழியாகவும் எழுத்து மொழியாகவும் இருக்கிற மொழியை செம்மொழின்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான செம்மொழியில் தமிழும் ஒன்று. அடுத்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி உரைநடையில் இருக்கிற இந்த மாதிரியான செயல்பாட்டுகளை நல்லா பார்த்துக்கணும். இதுதான் அதிகமாக கேட்பாங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். சொன்னது பாரதியார். அடுத்து என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய், இதுவும் பாரதியார். ஸோ ரெண்டுமே பாரதி. அடுத்து நமக்கு கிடைத்த மிகவும் பழமையான நூல் எதுனா தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியங்கிறது ஒரு இலக்கண நூல். இந்த தொல்காப்பியம் தான் இருக்கல ரொம்ப பழமையான நூல். பட் அந்த பழமையான நூலாக இருந்தாலுமே இது இலக்கண நூலாக இருக்கிறனால அந்தளவுக்கு நம்ம தமிழ் மூத்த மொழியாக இருக்குது, அதுக்கு இது ஒரு சான்றுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இதை தொன்மையான மொழி அப்படின்னு தமிழை சொல்லலாம். ஏன்னா இலக்கண நூல் வந்திருக்குன்னா அதுக்கு முன்னாடி நிறைய நூல்கள் வந்திருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான நூல் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்தளவுக்கு மூத்த மொழியாக இருக்கிறது ஒரே மொழி நம்ம தமிழ் மொழி தான். அதனால் இதை தொன்மையான மூத்த மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த நூல் மூலம் அறியலாம் இதை அப்படின்னா தொல்காப்பியம். ஓகே, அடுத்து தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சொலி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. இந்த வலஞ்சொலி எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க, ஒரு 5 சொல்லியிருக்காங்க. ஆ, ஏ, ஔ, நா, ஞா. அடுத்து இடஞ்சொலி எழுத்துக்கள் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. ட, ய, ல. இடஞ்சொலி எழுத்துக்கள் 3 தான் இருக்குது. வலஞ்சொலி எழுத்துக்கள் ஒரு 5 சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத்தில் அதிகமாக பெரும்பாலும் வலஞ்சொலி எழுத்து தான் இருக்குது. ஓகே, அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாட்டை கொடுத்து எந்த நூல்னு கேட்பாங்க, இந்த சொல்லை கொடுத்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்பாங்க. ஓகே, இதான் ஆன்சர். ஃபஸ்ட்டு தமிழ். தமிழுங்கிறது எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொல்காப்பியம். தமிழ்நாடுங்கிறது சிலப்பதிகாரம். தமிழனுங்கிறது அப்பர் தேவாரம். ஓகே, அடுத்து இங்கிட்டு பார்க்கலாம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே, இது தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினையாயின், இது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் ஸ்பெசிஃபிக்காக என்ன அப்படின்னா வஞ்சிகாண்டம். அடுத்து தமிழன் கண்டாய், ஸோ இது எதுனா அப்பர் தேவாரம்.
அடுத்து சீர்மை மொழி. சீர்மை அப்படின்னா ஒழுங்குமுறையை பற்றி சொல்லுது. அக்ரிணை, அதை அல் சேர்ப்பு திணை அப்படின்னு பிரிக்கலாம். அல் சேர்ப்பு திணை அப்படின்னா உயர்வு அல்லாத திணை. ஸோ உயர்வு அல்லாத திணையை அக்ரின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பாகற்காய் அப்படின்னா பாகு சேர்ப்பு அல் சேர்ப்பு காய், பாகற்காய். இதை பாகற்காயை கசப்பு சுவையுடையது. ஸோ அதை கசப்பு காயின்னு சொல்லிக்கலாம். பட் பாகு அல்லாத காய், இனிப்பு இல்லாத காய்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு தமிழ் மொழி ரொம்ப சீர்மையாக இருக்குன்றத மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் தமிழ் சீர்மையான மொழி அப்படின்றதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டு. அடுத்து தமிழோட வளமை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, இது தனியாக பொறுத்துக்க மாதிரி கூட எழுதிக்கோங்க. இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம் நன்னூல். தொல்காப்பியம் தொல்காப்பியர், நன்னூல் எழுதுனது பவணந்தி முனிவர். இந்த ரெண்டுமே இலக்கண நூல். அடுத்து 8 தொகை 10 பாட்டும் சங்க இலக்கிய நூல். அப்போ இலக்கிய நூல் எதுனா 8 தொகை 10 பாட்டு. அடுத்து அறநூல்னா திருக்குறள் நாலடியார். அறநூல்னா திருக்குறள் நாலடியார். காப்பிய நூல் எதுனா சிலப்பதிகாரம் மணிமேகலை. இது இரட்டை காப்பியம் கூட சொல்லுவாங்க, சிலப்பதிகாரம் மணிமேகலை. அடுத்து பூவின் 7 நிலைகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்தை பாருங்கள். இதுதான் பூவோட 7 நிலை. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். வரிசைப்படுத்துன்னு கேட்கலாம். இல்லைன்னா 7 நிலையில் இது எத்தனை நிலை, மொட்டுங்கிறது எத்தனை நிலை, அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல், இந்த 7 தான் பூவோட 7 நிலை. ஓகே, அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி 7th 8th நம்ம பார்ப்போம். இதில் ஜஸ்ட் இன்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மா அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, இந்த மாதிரியான நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஸோ மாங்கிற ஒரே ஒரு சொல்லிக்கே மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, இந்த மாதிரி நிறையா பொருள் இருக்குது. அடுத்து வளர்மொழி. இயல் தமிழ் அப்படிங்கிறது எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசை தமிழ்ங்கிறது உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடக தமிழ்ங்கிறது உணர்வில் கலந்து நம் வாழ்வை நல்வழிப்படுத்தும். அப்போ இயல் தமிழ்னா எண்ணம், இசை தமிழ்னா உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடக தமிழ்னா உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். ஓகே, அடுத்து துளிப்பா, புது கவிதை, கவிதை, செய்யுள், இதெல்லாமே தமிழ் கவிதையோட வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை எல்லாமே உரைநடை வடிவங்கள். அப்போ கவிதை வடிவங்கள் எதுனா துளிப்பா, புது கவிதை, கவிதை, செய்யுள். உரைநடை வடிவம்னா கட்டுரை, புதினம், சிறுகதை. ஓகே, அடுத்து தாவர இலைப்பெயர்கள் பற்றி பார்க்கலாம். ஆலம், இதை ஒவ்வொன்றையும் இதோட சேர்த்து சேர்த்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்படின்னா ஆல இலை, ஆலம், ஆள்னா ஆலமரம். அடுத்து அரசுனா அரச மரம், ஆல இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை. செகண்டு அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. அடுத்து அருகம்புல், கோரைப்புல். அடுத்து நெல் தாள், வரகுத்தாள். இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து மல்லித்தலை, சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல். அடுத்து கரும்பு தொகை, நாணல் தொகை. அப்புறம் ஓலை, இதுக்கு என்ன வரும்னா பனை ஓலை, தென்னை ஓலை. கமுகு அப்படின்னா பாக்குன்னு அர்த்தம், கமுகு கூந்தல். இதெல்லாமே தாவரத்தோட இலை பெயர்கள். அடுத்து புதுமை மொழி, அறிவியல் தொழில்நுட்பம் இதெல்லாம் பார்த்துக்குங்க. தமிழ் எழுத்துக்கள் சொல்லியிருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 வரைக்குமே. காவு, ஞாச்சாரு, சாயே, ஆக்கு, காவோ. இந்த தமிழ் எழுத்துக்கள் வந்து எப்படினாலும் ஒரு கொஸ்டின் வந்துடும். அதிகபட்சம் 2 கொஸ்டின் கூட வரும். இப்போ 12 + 13 = என்ன அப்படின்னு தமிழ் மொழியில் கேட்டிருப்பாங்க. ஸோ 25. அப்போ 2 அப்படின்னா ஊன்னு அர்த்தம், 5 அப்படின்னா ரூன்னு அர்த்தம். அப்போ ஊ ரூ, இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி தான் வரும். ஓகே, அடுத்து நம்ம இப்போ யூஸ் பண்ணுற இந்த வேளாண்மை, உழவர், பாம்பு, வெள்ளம் இந்த மாதிரியான சொல்கள் எல்லாமே பழைய நூல்களே இருந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரியான நூல்கள் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நான் சொல்ல சொல்ல அதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு குறுந்தொகை. இந்த குறுந்தொகை நூலில் என்னென்ன எழுதியிருக்காங்க பார்க்கலாம். முதலை, செய், மீன், பாம்பு. குறுந்தொகையில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னா முதலை, செய், மீன், பாம்பு இந்த மாதிரியான சொற்கள் வந்திருக்கு. அடுத்து நற்றிணையில் உழவர் அப்படின்ற சொல் வந்திருக்கு. நற்றிணையில் உழவர். அப்புறம் கலித்தொகை, திருக்குறள் இந்த ரெண்டுலையுமே வேளாண்மை பற்றி வந்திருக்கு. கலித்தொகை, திருக்குறள் இந்த ரெண்டுலையுமே வேளாண்மை பற்றி வந்திருக்கு. பதிற்று பத்தில் வெள்ளம் பற்றி வந்திருக்கு. இப்போ வெள்ளம் பற்றி என்ன அப்படின்னா பதிற்று பத்து. அடுத்து அகநானூரில் கோடை மருந்து வந்திருக்கு. கோடையும் மருந்தும் அகநானூரில் வந்திருக்கு. தொல்காப்பியத்திலையும் திருமுருகாற்றுப்படையிலும் உலகம் அப்படின்ற சொல் வந்திருக்கு. தொல்காப்பியம் திருமுருகாற்றுப்படையில் உலகம்ன்ற சொல் வந்திருக்கு. தொல்காப்பியத்திலையும் திருக்குறள்லையும் மகிழ்ச்சி அப்படின்ற சொல் வந்திருக்கு. தொல்காப்பியம் திருக்குறளில் மகிழ்ச்சி அப்படின்ற சொல் வந்திருக்கு. அடுத்து திருக்குறளில் அரசு அப்படின்னு வந்திருக்கு. திருக்குறளில் அரசு அப்படின்னு வந்திருக்கு. பெரும்பாணாற்றுப்படையில் பார், பார் அப்படின்னா உலகம் அர்த்தம். ஸோ பெரும்பாணாற்றுப்படையில் பார் அப்படின்னு எழுத்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் வேறு எது இருந்தாலும் தொல்காப்பியம் போட்டுடலாம். ஸோ வேறு என்ன தொல்காப்பியத்தில் வந்திருக்கு அப்படின்னா மகிழ்ச்சி, ஊர், புகழ், ஒளி, முடி, அன்பு, உயிர், செல். திரும்ப சொல்கிறேன், தொல்காப்பியத்தில் வேறு என்னென்ன வந்திருக்கு அப்படின்னா மகிழ்ச்சி, ஊர், புகழ், ஒளி, முடி, அன்பு, உயிர், செல். இதெல்லாமே தொல்காப்பியத்தில் இருந்திருக்கு. இந்த மாதிரி தனியாக பிரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்து பிறந்தநாள் வாழ்த்து யாருன்னா அறிவுமதி. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். ஸோ இந்த மாதிரி சொன்னது அறிவுமதி. அடுத்து book back question. Book back கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கனவு பலித்தது, இது ஒரு கடிதம். ஸோ இந்த கடிதத்தில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் உலகம் அப்படின்னு சொன்னது தொல்காப்பியம். அதே மாதிரி ஓரறிவு முதல் ஆறறிவு வரை. ஸோ இந்த ஓரறிவு முதல் ஆறறிவு வரை எப்படி பிரிக்கணும் அப்படின்ற சொன்னதும் அதே தொல்காப்பியம்தான்.
ஸோ அதை நம்ம செவன்த்தில் தெளிவாக பார்க்கலாம். ஓரறிவுனா எத்தனை, ஈரறிவுனா எத்தனை, என்னென்ன விலங்குகள், மூவறிவுனா என்னென்ன விலங்குகள் நம்ம தனியாக பார்க்கலாம். பட் இந்த மாதிரி ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி நமக்கு சொன்னது தொல்காப்பியம். அடுத்து கடல் நீர் ஆவியாகி மேகமாய் திரும்ப மழையாக பெய்யும் அப்படின்னு சொல்கிற எது அப்படின்னா திருக்குறள், திருப்பாவை, கார்நாற்பது, முல்லைப்பாட்டு, பரிபாடல். ஸோ திருக்குறள், திருப்பாவை, கார்நாற்பது, முல்லைப்பாட்டு, பரிபாடல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா திருக்குறள் திருவள்ளுவர் வச்சுக்கலாம். ஸோ திருவள்ளுவர் பாவை, திருவள்ளுவர் பாவைக்காக காரில் போய் முல்லையை பறிக்கிறாரு. ஸோ திருக்குறள், திருப்பாவை, கார்நாற்பது, முல்லைப்பாட்டு, பரிபாடல். ஓகே, அடுத்து ஒரு திரவம், ஒரு லிக்யூடு, இதை ஓரளவுக்கு மேலே ஓரளவுக்கு தான் நம்ம ப்ரெஷர் கொடுக்க முடியும், அழுத்த முடியும். அதுக்கு மேலே அதை அழுத்த முடியாது, அதை சுருக்க முடியாது அப்படின்ற அந்த அறிவியல் செய்தியை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஔவையார். என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆள் அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த சைடு பாருங்கள், அந்த முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி அந்த நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், இந்த அஞ்சு கலந்தது தான் உலகம்னு சொன்னது தொல்காப்பியம். அடுத்து கடல் நீர் முகந்த கமஞ்சூர் எழில்னு சொன்னது கார்நாற்பது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு, இது 18-10. கோட்சுரா எரிந்த சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர், இது நற்றிணை. அப்போ இந்த இடத்துல பாருங்கள், வெண்ணிற ஊசியை சொன்னது 18-10. சுறாமீன் தாக்கியது அதுக்கு தையல் போட்டாங்க நரம்புனாலன்னு சொன்னது நற்றிணை. அடுத்து அறுவை சிகிச்சை மருத்துவம் பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த நூல்னு சொல்லலை, ஆனால் சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வெண்ணிற ஊசியை வச்சு தச்சாங்க அப்படின்னா 18-10. ஸோ வெள்ளை கலர் ஊசி, அந்த ஊசி 10 ரூபான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுறாமீனா நற்றிணை, இந்த ரெண்டு தான் நமக்கு குழப்பம். அடுத்து கலீலியோ. கலீலியோன்றவர் தொலைவில் இருக்கிற பொருளை நம்ம அருகில் காமிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருப்பார். பட் இது ரொம்ப ரொம்ப முன்னாடியே கபிலர் திருவள்ளுவ மாலை அப்படின்ற நூலில் எக்ஸாம்பிளோட கொடுத்துருப்பார். எந்த மாதிரினா இந்த பாட்டை பாருங்கள். திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். அதாவது இந்த படத்தை பாருங்கள், இவ்வளோ பெரிய பனை மரம் இந்த சின்ன புல்லில் இருக்கிற ஒரே ஒரு துளி, ஒரே ஒரு பனித்துளி, அந்த நீர் துளியில் காட்டுது. ஸோ இவ்வளோ பெரிய மரத்தையுமே ஒரு சின்ன இதில் காட்டுது அப்படின்ற இந்த அறிவியல் உண்மையை திருவள்ளுவர் மாலையில் கபிலர் சொல்லியிருக்காரு. ஸோ இதே மாதிரி தான் திருக்குறளும் வெறும் 7 அடி சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ பெரிய விஷயத்தை உள்ளே அடக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மேனாள் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா அப்துல் கலாம். இஸ்ரோவோட அறிஞர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவோட தலைவர் யாருன்னா சிவன். இஸ்ரோவோட அறிவியல் அறிஞர் யாருன்னா டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவோட தலைவர் யாருன்னா டாக்டர் கை சிவன். ஓகே, அடுத்து இலக்கணம். தமிழ் எழுத்துக்களும் வகையும். இதில் தமிழ் மொழியின் இலக்கணம் 5 வகை. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதில் எழுத்து பற்றி பார்க்க போகிறோம். எழுத்து அப்படிங்கிறது எழுதப்படுவது, அதாவது ஒரு சவுண்டு, ஒரு ஒலியை வடிவமாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக, அப்புறம் அது காலத்தில் அழியாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்துகிறது தான் எழுத்து. ஸோ எழுத்து அப்படின்னா ஒரு ஒலியை எழுதப்படுவது. இந்த எழுத்தோட வகைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உயிரெழுத்து. உயிரெழுத்து, உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. ஸோ உயிருக்கு முதன்மையானது காற்று. இந்த காற்று வெளிப்படுத்துறதுனால பிறக்கிற எழுத்து தான் உயிரெழுத்து. ஸோ இந்த உயிரெழுத்து எத்தனை அப்படின்னா 12 எழுத்துக்கள் நமக்கு தெரியும். இதில் அ, இ, உ, ஏ, ஓ இந்த அஞ்சுமே குறுகிய எழுத்து ஒலிக்குது. ஸோ இந்த அஞ்சுமே குறுகிய ஒலிக்குது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழுமே நீண்டு ஒலிக்குது. ஸோ அந்த 7 நெடில் எழுத்து, 5 குறில் எழுத்து அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து மாத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மாத்திரை அப்படிங்கிறது ஒரு கால அளவு, ஒரு டைமிங்கை குறிக்கிறது. ஸோ அந்த மாத்திரை அது எப்படி அவங்க டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு சொடக்கு போடுற டைம் அல்லது நம்ம கண் இமைக்கிற அந்த டைம், அந்த ஒரு டைம் தான் மாத்திரை. ஸோ நம்ம சொடக்கு போடுறத வச்சோ இல்லை அந்த கண் இமைக்கிற வச்சோ நம்ம அந்த கால அளவை சொல்லலாம். இப்போ குறில் அப்படிங்கிறது ஒரு மாத்திரை, குறில் அப்படின்றது ஒரு மாத்திரை. அ, இ, உ, ஏ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு செகண்ட் ஆகும்னு வச்சுக்கோங்க. அடுத்து நெடில் அப்படின்னா 2 மாத்திரை. ஆ அப்படின்றப்ப 2 சொடக்கு போட்டுடலாம். ஸோ 2 கண்ணை மீச்சிடலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இ, உ, ஏ இதெல்லாமே 2 தடவை வந்திருக்கும். ஸோ 2 செகண்ட் வந்திருக்கும். அதனால் இது 2 மாத்திரை. அடுத்து மெய்யெழுத்தை பற்றி பார்க்க போகிறோம். மெய் அப்படின்னா உடம்பு அப்படின்னு நமக்கு தெரியும். மெய் அப்படின்னா உடம்பு. ஸோ மெய்யெழுத்து மொத்தம் 18. மெய்யெழுத்துங்கிறது இந்த ரெண்டை விட ரொம்ப கம்மியான டைமிங் தான் எடுத்துக்கும். ஸோ மெய்யெழுத்துங்கிறது அரை மாத்திரை தான் வரும். அடுத்து மெய்யெழுத்தில் 3 வகைப்படும். வல்லினம் அப்படின்னா கசடதபர, மெல்லினம்னா ஞஞன நமன, இடையினம்னா எரள வளல. கசடதபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வரல இடையினம். மெய்யெழுத்து அது ஒலிக்கிற கால அளவு எவ்வளோ அப்படின்னா அரை மாத்திரை. அதே தான் கசடதபர ஞஞனம்னா எரள வரல. வன்மை மென்மை, வன்மை இல்லாமல் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறது. ஸோ அதனால் இதை இடையினம் சொல்கிறோம். அடுத்து உயிர்மெய். உயிர் 18, உயிர் 12, மெய் 18, இந்த ரெண்டுமே சேர்த்து 30ங்கிறது முதல் எழுத்து. இப்போ 12 + 18 = 30ங்கிறது முதல் எழுத்து. இந்த உயிர்மெய் அப்படிங்கிறது உயிர்மை ரெண்டு வகைப்படும். உயிர்மைங்கிறது உயிர்மை நெடில், உயிர்மை குறில். இந்த உயிர்மைங்கிறது ரெண்டு வகைப்படும், உயிர்மை நெடில், உயிர்மை குறில். அடுத்து 216 உயிர்மை எழுத்துக்கள் இருக்குது. இப்போ உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா 216. ஓகே, ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை பொறுத்த வரைக்கும் இது வெறும் அரை மாத்திரை தான். ஆயுத எழுத்து அரை மாத்திரை. அடுத்தது ரொம்ப முக்கியம் கபிலர். இதோட மாத்திரை அளவு சொல்லுங்கள் அப்படின்னா கானா 1, பி அப்படின்னா 1, ல அப்படின்னா 1, இர் அப்படிங்கிறது மெய் எழுத்து. ஸோ இது அரை மாத்திரை. இப்போ சேர்த்தா 3.5 மாத்திரை. இதுதான் ஆன்சர். அடுத்து இந்த புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ இதோட இந்த இயல் முடிஞ்சுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த இயல் பார்க்கலாம்.